இருக்கிறோம்? சந்தோஷமா இருக்கிறோமா?
Are you all happy?
சந்தோஷமா இருக்கிறோமா? ஆக்சுவலி பொன்ராஜ் பிரதர் வந்து இது நம்ம நாலாவது வருஷம் பரிசுத்த ஆவியானவர் குறித்து தியானிக்கிறோன்னு சொன்னாங்க. நான் வந்து மூன்றாவது வருஷம்னு எழுதியிருக்கேன். எத்தனை பேர் நாலாவது வருஷம் நினைக்கிறீங்க? எத்தனாவது பேர் மூன்றாவது வருஷம் நினைக்கிறீங்க? அஞ்சா? நாலா? நாலு வருஷம் முடிச்சிட்டோமா? பண்ண போகிறோமா? ஓகே, ஸோ நான் தான் தப்பாக நினச்சிருக்கேன். நான் வந்து மூன்றுன்னு எழுதியிருந்தேன். ஸோ இந்த நாளில் வந்து எனிவே கட மூன்று வருஷமாக இருந்தாலும் நான்கு நான்கு வருஷமாக இருந்தாலும் ஆண்டவர் ஒவ்வொரு வருஷமும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து நமக்கு புது புது வெளிப்பாடுகளை தந்து கொண்டு இருக்கிறார். அதற்காக நான் கர்த்தருக்கு என் முழு மனதார நன்றி செலுத்துகிறேன்.
Even though we have been meditating for the past four years about, uh, the Holy Spirit of God, each year God is giving us new revelations, and I wholeheartedly praise God for that.
கடந்த வருஷத்தில் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் அப் ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்குள்ளாக ஆவியானவர் அல்ல, ஆவியானவருக்குள்ளாக நான் அப்படின்னு சொல்லி நான் கற்றுக்கொண்டேன்.
Last year, I understood that the baptism of the Holy Spirit is not about Him increasing in me, but about me increasing in Him.
இந்த வருஷத்துல பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்நானம் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது தேவன் ஒரு விசுவாசியை முழுமையாக ஆட்கொண்டு அவருடைய வல்லமை வெளிப்படுகிற பாத்திரமாக அந்த நபரை இல்லை அந்த விசுவாசியை மாற்றுகிறார் என்று நான் கற்றுக்கொண்டேன்.
This year, I realized that through the baptism of the Holy Spirit, God fully takes hold of a believer and transforms him into the vessels that manifest His power.
அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவே தேவன் பரிசுத்த ஆவியானவரால ஞானஸ்நானம் பண்ணுகிறார். அதற்கு பின்பதாக இயேசு கிறிஸ்து தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்துகிற பாத்திரமாக மாறுகிறார்.
In Acts ten thirty-eight, we read that God anointed Jesus with the Holy Spirit, and after Je- this, Jesus became a vessel that revealed God's power.
அதற்கு பின்பதாக இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் மூலமாக, அவருடைய கைகள் மூலமாக, வாய்கள் மூலமாக, அவருடைய உமிழ் நீர் மூலமாக தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டு ஜனங்களை விடுதலையாக்கி சுகத்தை கொடுத்தது.
Power flowed from every part of Jesus' body, his hands, his fingers, his tongue, his saliva, bringing healing and deliverance to people.
நம்ம உதாரணமாக பார்த்தோன்னா பேதுருவனுடைய மாமியாரை சுகமாக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய கைகளின் மூலமாக தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது. நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை இயேசு குணமாக்கும் பொழுது அவருடைய வாயிலிருந்து தேவனுடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் வெளிப்பட்டது. அதுபோல குருடும் செவிடுமான ஒரு ஊமையனை தேவன் குணப்படுத்தும் பொழுது அவருடைய விரல்களின் மூலமாக தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது.
Jesus healed Peter's mother-in-law through his hands, and through his words, he healed the centurion's servant. Through his saliva, a blind man received sight. Through his body, a woman with the issue of blood is healed, and through his finger, the deaf and mute man is healed.
அப்போ இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம்னா, பரிசுத்த ஆவியானவருக்கு மூலமாக தேவன் நம்மளை ஞானஸ்நானம் பண்ணும் பொழுது நமக்கு மூலமாக தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது என்று சொல்லி புரிந்து கொள்ளலாம்.
Therefore, we understood that how, uh, Jesus operated through the power of the Holy Spirit. In order to operate through God's power, we must also receive the baptism of the Holy Spirit.
இரண்டாவதாக, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்நானத்தின் மூலமாக தேவன் அவருடைய விருப்பத்தினாலும் சித்தத்தினாலும் நமது மனதையும் இருதயத்தையும் நிரப்புகிறார் என்று சொல்லி நான் கற்றுக்கொண்டேன்.
Next thing I learned was God wants to fill our hearts and minds with His will through the baptism of the Holy Spirit.
உதாரணமாக யோவான் பத்தாவது அதி பதினான்காவது அதிகாரம் மற்றும் யோவான் நான்காவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் எதையுமே என்னுடைய சுயமாக செய்யல, எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிற பிதாவானவரே எல்லாவற்றையும் செய்யவும் சொல்லவும் செய்கிறார். மேலும் பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனமாக நான் கொண்டிருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார்.
For example, we see in First, uh, John fourteen, verses ten and eleven, Jesus says, He does nothing by himself, but the Father who dwells in him does the work. And in John four thirty-four, he says, the doing the will of the Father is his food.
அப்போ தேவனுடைய சித்தத்தை நம்மளும் இயேசு கிறிஸ்துவை போல செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்நான ஞான ஸ்நானத்தினால நம்ம நிரம்பி இருக்கணும். மேலும் ரெண்டு காரியங்களை நாம் செய்வது அவசியமாக இருக்கிறது. முதலாவது, நம்மை நாம் தேவனுக்கென்று அர்ப்பணிக்க வேண்டும். இரண்டாவதாக பயபக்தியோடு கூட இருக்க வேண்டும்.
In order to be filled with God's will all the time, like Jesus, we must be having two things. The first is reverence. The second one is surrender.
முதலாவதாக நம்ம பயபக்தியை குறித்து பார்க்கலாம். இப்போ பயபக்தி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம எல்லாருமே பரிசுத்த ஆவியானவர் திரித்துவத்தில் ஒரு நபர், அவர் தேவன் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம்.
First of all, let's see about reverence. When we say, uh, reverence, we believe that the Holy Spirit of God is a person of the Trinity.
ஆனா நம்ம கடந்து போகிற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு ஏற்றபடி இல்லை நாம் புரிந்திருக்கிறபடி ஒரு ஆலோசகராக இல்லை ஒரு வழிகாட்டுபவராக பார்த்து அதற்கு ஏற்ற அளவிலேயே நாம அவருக்கு தேவையான மரியாதையையும் கனத்தையும் கொடுக்கிறோம்.
We often reduce him to a single role based on what we are going through or based on our understanding. We look at him either as a counselor, a guide, or a helper.
அதற்கு பதிலாக நம்ம எந்த சூழ்நிலை போனாலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் முழு நிறைவான தேவனுடைய ஆவியானவராக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம அறிந்து அவர் தேவன்தான் எல்லா நேரங்களிலும் என்று விசுவாசித்தோமானால் அதற்கு ஏற்றதான கனத்தையும் மரியாதையும் பயபக்தியும் நாம் கொடுக்கிறவர்களாக இருப்போம்.
Instead, we must look at him as the full and perfect God, just like Jesus and the Father in all our circumstances, and honor him accordingly, not quenching him, not grieving him, but obey him immediately with reverence.
அடுத்ததாக இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் படிக்காக பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை பலியாக ஒப்பு கொடுத்தார்.
The baptism of the Holy Spirit of God was made possible only through the sacrifice of Jesus' life.
அதான் யோவான் பதினாறு ஏழுல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் போவேன் ஆகில் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரார் வருவார், நான் போவேன் நான் போகாதிருந்தால் அவர் உங்களிடத்தில் வரமாட்டார் என்று சொல்லுகிறார்.
In John sixteen seven, we see Jesus says, Unless I go away, the advocate will not come to you.
அப்போ இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்புதான் பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்தானம் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய இறையாண்மையின் திட்டமாக இருக்கிறது.
This is God's divine plan that only after Jesus died and rose from the dead, the whole, uh, Holy Spirit of baptism will be given to us.
அப்ப நம்ம இயேசு கிறிஸ்துனுடைய உயிரை நமக்காக கொடுத்து இந்த பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு தருகிறார் என்றால் அவருக்கு மேல நம்ம எவ்வளவு பயபக்தியோடும் கனத்தோடும் மரியாதையோடும் இருக்கணும்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கணும்.
We have to be, how reverently we have to look at the Holy Spirit of God and, uh, fear Him if we receive Him through the life of and sacrifice of Jesus Christ.
அடுத்ததாக நம்ம சர் சமர்ப்பணத்தை குறித்து பார்க்கலாம். ஆ, சமர்ப்பித்தல் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது தேவனுடைய பாதத்துல காத்திருக்கிறதை குறிக்கிறது.
Secondly, we see surrender. This means waiting in God's presence.
நான் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுகிறேன்? ஆண்டவரே, நான் அல்ல, நீரே எல்லாம், என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, நீங்களே என்னை வழி நடத்துங்க, என்னுடைய எல்லா காரியங்களையும் உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி முற்றிலுமாக என்னை அவருடைய பாதத்துல நான் விட்டு விடுகிறேன்.
When I surrender, I say, Lord, I am nothing. Uh, you are everything. I look to you alone. Lead me and use me for your purposes. I let myself go.
மத்தேயு மூன்று நான்காவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பிதாவின் சமூகத்துல காத்து இருக்கிறார். அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாலாவது அதிகாரம் கடைசி வசனத்துல திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவினிடம் வருகிறார்கள். அவர்களுக்கு இயேசு தேவனை போதிக்கிறார். பின்பதாக வியாதியஸ்தர்களை குணமாக்குகிறார், பிசாசுகளை துரத்துகிறார். எல்லா விதமான வேதனைகளும் நோய்களும் ஜனங்களை விட்டு கடந்து போகிறது.
In Matthew chapter three and four, we see Jesus waits in the presence of the Father. And as a result, at the end of chapter four, he preached the gospel, healed every sickness and diseases, he delivered the demon possessed, and large crowds followed him.
இ- அப்போ நம்ம இயேசுவை தேவனுடைய பாதத்துல காத்து இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இதை தான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டாவது வசனமும் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று சொல்லி.
So we see that when we wait on God, we receive power. This is exactly what Acts one eight says. You will receive power when the Holy Spirit comes upon you.
இப்போ நம்ம தேவனுடைய பாதத்துல காத்திருக்கும் பொழுது நம்மளுடைய தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நம்ம அறிந்து அவர் என்ன செய்வதாக நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அது நிறைவேறும்படியாக நம்மை அவருக்கு முற்றிலுமாக ஒப்பு கொடுக்க முடிகிறது.
And in God's presence, we are reminded of who He is and what He has promised to fulfill. And we are able to rededicate ourselves again and again for that purpose.
இப்போ என்னுடைய சின்ன வயதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெற்றோர்கள் வந்து கிராம ஊழியத்திற்கு போவாங்க. அப்போ எங்களையும் கூட்டிகிட்டு போவாங்க.
Since childhood, my parents have taken us to the village ministry.
அப்போ சின்னதுலேருந்தே எங்களுக்கு வந்து ஊழியம் செய்வதை போதித்திருந்தாங்க, மாதிரியாக காண்பித்திருந்தாங்க. எனக்குமே என்னுடைய ரொம்ப சின்ன வயதிலிருந்தே ஏதாவது நான் ஆண்டவருக்கு செய்யணும்னு சொல்லி ஒரு வாஞ்சை உண்டு.
So they taught us and also they set us an example for us. And since then, uh, we have longed to serve God.
நான் படித்தது வந்து ஒரு கிறிஸ்தவ பள்ளி. எங்கள் ஸ்கூலில் வந்து மிஷினரிஸ் ஒவ்வொரு வாரமும் வந்து ஜெபக்கூட்டம் நடத்துவாங்க, ஆண்டவரை பற்றி எங்களுக்கு சொல்லி தருவாங்க.
I studied in a Christian school, and in our school, missionaries used to come and teach us about God.
சில வேளைகள்லாம் அவங்களால வர முடியாமல் இருக்கும்போது அவங்களுக்கு சார்பாக எங்கள் ஸ்கூல்ல இருந்து ஒருத்தர் அந்த கூட்டத்தை நடத்தணும். அதுக்காக அவங்க என்னை தெரிந்தெடுத்திருந்தாங்க.
Uh, on the days they couldn't come, uh, I was chosen to lead the session.
அந்த டைமில் வந்து இப்போ இருக்கிற மாதிரி எனக்கு பைபிளை படித்து தான் மெசேஜ் கொடுக்கணும் அப்படிலாம் எனக்கு தெரியாது.
That time I didn't know how to preach from the Bible.
அப்போ எங்கள் வீட்டில் வந்து நிறைய கிறிஸ்தவ புக்கு இருக்கும். அந்த புக்கில் வந்து நிறைய நீதிநெறி கரைகள் கதைகள் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா நிறைய பேர் சாட்சிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த சாட்சிகளை வாசித்துட்டு அடுத்த நாள் போய் எங்கள் ஸ்கூலில் எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுப்பேன்.
So I would read the, about the testimonies from the Christian books we had at home, and then I would go to school and explain it.
ஒரு நாள் வந்து அந்த மிஷினரி கூட்டத்தில் எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தாங்க, யாரெல்லாம் தேவனுக்கென்று ஊழியம் செய்யும்படிக்கு உங்களை ஒப்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லி. அப்போ நானும் என்னுடைய பன்னிரெண்டாவது வயதில் ஆண்டவருக்கென்று சொல்லி ஒப்பு கொடுத்தேன்.
At the age of twelve, when I heard the call for full-time ministry, there I dedicated my life to God.
கொஞ்ச நாள் கழித்து நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன். தேவனுடைய வரங்களினால் வல்லமையாக தேவன் என்னை பயன்படுத்தினார். மரித்தவ மரித்து மரி மெடிக்கல் ரீதியில் மடி மரித்து போனாங்கன்னு சொன்னவங்களை ஆண்டவர் எழுப்பினார். குற்றுயிரா குடலுயிரா இருந்தவங்களையும் ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினார்.
Later, after being saved and filled with the Holy Spirit, I began operating in the gifts. God raised people from the dead, even who are nearly, uh, at deathbed and also even medically declared dead.
ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ரொம்ப பிரச்சனைகள் வர வர சத்துரு வெள்ளம் போல எழும்புனதுனால என்னால் நிற்க முடியலை. ரொம்ப தள்ளாடினேன், விழுந்தேன். திரும்ப எழும்புனா நம்ம திரும்ப விழதானே போகிறோம், பேசாமல் அப்படியே அமைதியாக இருப்போமேன்னு சொல்லி அதுலேயும் நான் இருந்திருக்கிறேன். ஆவிக்குரிய எந்த சபைகளுக்கும் என்னோட எனக்கும் அந்த சபைக்கும் ரொம்ப தொடர்பும் இருந்தது கிடையாது.
But as time passed, when troubles came, the enemy rose like a flood. I struggled, I fell, and I hesitated to get up. And without a spiritual church community, I, do, I grew distant.
ஆனா கடந்த டிசம்பர் மாதத்துல எங்க வீட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டு போனீங்க. அதுல ஒரு சகோதரர் எங்க வீட்டுக்கு வந்தப்போ ஆஹ், அந்த வந்த காரணத்தை குறித்து எங்கிட்ட அவங்க பேசல. எங்கிட்ட முதல் கேள்வி கேட்டாங்க, சிஸ்டர் நீங்க எப்போ ரட்சிக்கப்பட்டீங்க, நீங்க ரட்சிக்கப்பட்ட பொழுது நீங்க எப்போ எப்படி இருந்தீங்க, எப்படி செயல்பட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
Last December, a brother asked me how I was saved and what I was like then.
ஆனா அவங்க அந்த கேட்ட கேள்வி வந்து எனக்குள்ள ஒரு நெருப்பு தழலை போட்ட மாதிரி இருந்துச்சு.
That ignited a small fire within me.
அவங்க போனதுக்கு அப்புறம் நான் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சேன், ஏன் என்னால நான் ரட்சிக்கப்பட்ட பொழுது இருந்த மாதிரி இப்போ வல்லமையாக செயல்பட முடியல, எது எனக்கும் தேவனுக்கும் ஒரு இவ்வளோ பெரிய இடைவெளியை கொண்டு வந்துச்சு, ஏன் நான் தேவனை விட்டு இவ்வளவு தூரம் விலகி இருக்கிறேன்னு சொல்லி நான் ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தேன்.
After they left, I decided to wait on God and, and ponder about what had come between me and God, why I couldn't and demonstrate His power like before.
அதை அறிந்து கொள்ளும்படியாக நான் உண்மையாகவே தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா அது வரைக்கும் என் வாழ்க்கையில இந்த காத்திருப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஆஹ் ஜெபிப்பேன், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்பேன், ஆண்டவர் ஒன்றும் பேசலைன்னு சொல்லி நானே எழும்பி போயிடுவேன்.
To understand that, I decided to really wait on God's presence. Before that, I had no discipline in waiting. I used to sit only for few, uh, one or two minutes.
ஆனா நான் இந்த முறை உண்மையாகவே தீர்மானித்து ஆண்டவருடைய பாதத்துல காத்திருந்த பொழுது தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனக்குள்ளாக எவ்வளவு இன்னும் குறைகள் இருக்கு என்று சொல்லி நான் அறிந்து கொண்டேன்.
But I, when I genuinely waited this time, I really, uh, God realized how God is good and how lacking I am.
அதே மாதிரி நிறைய வேளைகள்ல நான் வந்து நான் நினைச்ச விதத்துல தேவன் என்னை பயன்படுத்தாத போது தான் பிள்ளைங்களை ரொம்ப பாரபட்சத்தோடு நடத்துகிற ஒரு கடின இருதயமுள்ள தந்தையாக தான் நான் பிதாவானவரை பார்த்தேன்.
I saw God, uh, as a partial and harsh father when he, he did not use me in the ways I wanted.
ஆனா நான் இந்த மாதிரி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து அவரோடு கூட நெருங்கி வரணும்னு சொல்லி நான் காத்திருந்த பொழுது தேவனை அவர் இருக்கிற வண்ணமாகவே நான் அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவினார்.
But I, when I really genuinely sat in the God's presence, Holy Spirit of God revealed to me God for who He really is.
அது மட்டும் இல்லை, நான் தேவனை வந்து மூன்று வேளை தான் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிற ஒரு தகப்பனாக மட்டும்தான் பார்த்து இருந்தேன். ஆனா இப்பொழுது என்னை மகிமையில இருந்து மகிமைக்கு எடுத்து போகிற ஒரு பிதாவாக பார்க்க பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்திருக்கிறார்.
Before that, I used to see the Father as a, father who feeds his children three times a day. But now I see him as the Almighty who transforms me from glory to glory.
நான் திரும்பவும் ஆண்டவரோடு கூட இணைவதற்கு நான் சமர்ப்பிக்க எனக்கு மு- முதல் காரணமாக இருந்தது என்னுடைய தனிப்பட்ட ஆராதனை.
One thing that helped me to get back to God and surrender is personal worship.
நான் எப்படி அந்த ச தனிப்பட்ட துதியை செய்தேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் துதிக்கும் பொழுது தேவன் நல்லவர், வல்லவர், இறையாண்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். நானும் அதுதான் சொன்னேன். ஆனால் அதற்கு அடுத்ததாக தேவனை ரொம்ப துதிக்க ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் துதிக்க முடியலை. எப்படி வார்த்தைகளை யூஸ் பண்ணணும், என்ன சொல்லி துதிக்கணும்னு சொல்லி எனக்கு தெரியல.
I didn't know how else to praise God except for who He is. Like He's good, powerful, and sovereign.
அப்போ நான் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நாடினேன். அவர் என்னை வேதத்தின் பக்கமாக திருப்பினார்.
So I asked the Holy Spirit of God for help, and He pointed me to the scriptures.
அப்போ ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கும் பொழுது, அது ஒரு ஒரு நிமிஷமா இருந்தாலும் ஐந்து நிமிஷமாக இருந்தா கூட, என்னுடைய வேதத்தை நான் திறந்து வைத்து தேவனுடைய இறையாண்மையை பற்றி பேசுகிற வசனங்களை வாயை திறந்து சத்தமாக நான் அறிக்கையிட்டு ஜெபித்தேன்.
And so almost day, every day, even for one minute or five minutes, I opened the Bible, found verses about God's greatness and sovereignty, and I declared them aloud.
நான் அப்படி ஒவ்வொரு முறையும் அப்படி சத்தமாக அறிக்கையிட அறிக்கையிட என் மனதுக்குள்ள ஒரு தெளிவு உண்டாவதை நான் புரிந்து கொண்டேன்.
As I kept doing this, clarity came in my heart.
அது அதே மாதிரி நான் அந்த ஆராதனை முடித்த பின்பு ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நீங்க என்னை உருவாக்க நினைச்சப்போ உங்க மண்டையில இல்ல உங்க தலையில ஒரு எண்ணம் இருந்திருக்கும்ல ஆண்டவரே, அந்த எண்ணத்தை நான் நிறைவேற்ற எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டேன்.
So I earnestly asked God, God, you had a purpose in creating me, and help me, help me to fulfill it, I asked him.
அதே மாதிரி உங்க வார்த்தைகளை வெறும் வார்த்தையாக பேசுகிறவளாக இல்லாம அதை செயலில் காண்பிக்கிறவளாக என்னை மாற்றுங்கன்னு சொல்லி நான் விரும்பினேன். அதை ஆண்டவரிடத்துலையும் கேட்டேன், விடாப்பிடியாக கேட்டேன். எனக்கு இது வேணும், எனக்கு இதை செய்து தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி விடாப்பிடியாக நான் கேட்டேன்.
I persistently asked God that I will not only speak about your word, Lord, but I will also be doer of, his, of your word.
ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாள் முதல் கொண்டு இப்பொழுது தேவனை நான் தேவனாக பார்க்க பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்திருக்கிறார்.
Praise the Lord. From that day, Holy Spirit of God helped me to see our God for who He truly is.
அதே மாதிரி எனக்குள்ள வந்து எப்பவுமே ஒரு பயம் இருக்கும். யார்கிட்ட பேசினாலும் இதை சொன்னா தப்பா எடுத்துருவாங்களோ, இதை சொல்லலாமா வேண்டாமா, அது நல்ல காரியமா இருந்தா கூட ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிப்பேன். சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க எதாவது நினைச்சிருப்பாங்களோன்னு சொல்லி எப்பவுமே எனக்குள்ள ஒரு பயத்தோட தான் நான் இருப்பேன்.
I used to have the fear of people's opinion of doing something or saying something wrong, even with good intentions.
ஆனா நான் ஆண்டவருடைய சமூகத்துல என்னை இப்படி ஒவ்வொரு நாளும் நான் சமர்ப்பிக்க சமர்ப்பித்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த பயங்கள் என்னை விட்டு சுத்தமாக நீங்கிவிட்டது.
But now, after daily surrendering to God, all this fear is completely gone.
என்னால இப்போ தேவனை வந்து முழு மனதோடு கூட விடுதலையாக என்னுடைய அப்பா, நான் அவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி ரொம்ப விடுதலையாக ஆராதிக்க முடிகிறது.
I am open before God and I can boldly love God and I can, uh, really, um, uh, praise Him for who He is. He is my Father. Lord, you are my Father and I am your child.
நான் யூஸ்வலி நம்ம சபைக்கு வரும்போது சபையோட ஆராதனையை ரொம்ப விரும்புவேன். ஏன்னா இங்கே வரும்போது தான் ஆஹ், எனக்கு அது ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் முன்னாடிலாம்.
Uh, uh, whenever we come to our church service, our worship service, I always feel uh, energized, like as if I drank a boost.
ஆனால் இந்த இப்போ வந்து என்னுடைய தனி ஜெபத்திலையும் அதே சந்தோஷத்தை நான் அனுபவிக்க தேவன் எனக்கு கிருபை செய்திருக்கிறாங்க. இப்போ என்னுடைய ஜெப நேரத்தை நான் ரொம்ப விரும்புவேன். தேவனோடு கூட நான் தனிமையில் செலவழிக்கிற நேரம் எனக்கு ரொம்ப இனிமையானதாக மாறி இருக்கிறது.
But nowadays, I enjoy and I have the same kind of energy when I worship in my personal worship, and I look forward to spend time with God.
இப்படி இந்த காத்திருத்தல் இல்லை இந்த சரணடைதல் என்பது நம்மளுடைய அனுதின அனுபவமாக இருக்க வேண்டும்.
This surrender must be a daily experience.
அடுத்ததாக நான் கற்றுக்கொண்ட காரியம், என்னுடைய தனி அறையில தேவனிடத்துல நான் ஆம் என்று சொல்லுகிற காரியம் வெளிப்படையான கிரியைகளை காண்பிக்கும்.
Next thing I learned is saying yes to God in our private, uh, room will produce visible or outward results.
வேதாகமத்துல பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் தொடங்கி அப்போஸ்தலர்கள் வரைக்கும் ஒவ்வொருவரையும் தேவன் தனிமையில சந்திக்கிறார். அவங்க எல்லாருமே தேவன் பேசியதற்கு ஆம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுக்கறாங்க.
In Bible, we see God spoke, uh, to many people, from Abraham to Paul, even in the New Testament. God spoke to each of them in private, and every, each one of them said yes to God in private.
நம்ம எல்லாருக்கும் கூட தேவன் ஒரு பிரதான கட்டளையை கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரிந்தது, நீங்கள் உலகம் எங்கும் போய் பரி அஹ், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் கொடுங்கள், சீஷராக்குங்கள் என்று சொல்லி.
Now, Jesus has given us one major command to go and make disciples, uh, in the name of Father and baptize the, uh, in the, them in the name of Father, Son, and the Holy Spirit.
இந்த கட்டளைக்கு நம்ம எல்லாரும் ஆம் என்று சொல்ல தயாராக இருக்கிறோமா?
Are we ready to say yes to this command?
இல்ல இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், இன்னொரு ஒரு முறை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உறுதிப்படுத்தட்டும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா?
Or are we saying next time or later, or let God confirm it one more time?
நம்ம நேரங்களை வ- வீணாக்க வேண்டாம். இதுதான் சரியான நேரம். ஏன்னா நமக்காக ஒரு குடும்பம், ஒரு தேசம், ஒரு இனம் காத்து கொண்டு இருக்கிறது.
Let's not waste time. This is the moment. Remember, a nation, a city is waiting for us.
அடுத்ததாக நான் கற்றுக்கொண்ட காரியம் என்னன்னா தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் மற்றும் ஆவிக்குரிய வரங்களை பற்றி.
Next, we understood about God's full armor and spiritual gifts.
நம்ம எபேசியர் ஆறு பனிரெண்டுல வாசிக்கிறபடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆவிக்குரிய யுத்தம், அஹ், நம்ம கிறிஸ்தவ ஊழியம் அப்படிங்கிறது ஆவிக்குரிய யுத்தம் என்று சொல்லி.
We understood from Ephesians six twelve that Christian ministry is, uh, spiritual ministry.
அப்ப இந்த கிறிஸ்தவ ஊழியத்துல இந்த ஆவிக்குரிய யுத்தத்துல நம்மளுடைய எதிரிகளை நாம் மேற்கொள்ளும்படிக்கு நாம் ஆயத்தமாக இருப்பது அவசியமாக இருக்கிறது.
Therefore, f-, to, in order to overcome the spiritual warfare, we believers must be prepared.
இந்த யுத்தத்தை செய்யும்படியாக நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆவிக்குரிய ஆயு ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார்.
In order to be in this battle, God has given us the uh, armor of God.
ஆஹ் இந்த ஆயுதங்கள் தான் தேவனுடைய சர்வாயுத வர்க்கமும் தேவனுடைய ஆவியானவருடைய வரங்களும்.
These weapons are the gifts of the Holy Spirit of God and the armor of God.
ஆஹ் கொஞ்சம் பின்னாடி உள்ளவங்களாம் எழும்பி நின்று பார்த்துக்கோங்க. இதை ஒரு மாடல், இதை மாதிரி நம்மளை இந்த இடத்துல வைத்து பாருங்க. விசுவாசிகள் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வரங்களினாலும் ஆவிக்குரிய சர்வாயுத வர்க்கங்களினாலும் நம்ம நிறைந்து இருக்கும் பொழுது ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னு சொன்னா அங்க இருக்கிற பிசாசுகள் ஓடும், பி-, ஆ, பிணியாளிகள் எல்லாரும் சொஸ்தமாவாங்க, என்ன கட்டுகள் இருந்தாலும் அவங்க விடுதலை ஆவாங்க, தேவனை அறிந்து கொள்ளுவாங்க, தேவனை மகிமைப்படுத்துவாங்க.
When we believers are clothed in the armor of God and have the, uh, gifts of the Holy Spirit, wherever we go, people will be delivered from their sickness, demons will be cast out, and people will glorify God, they will come to God.
இந்த க-, இந்த வரங்களோ இல்லை இந்த ஆவிக்குரிய சர்வாயுத வர்க்கங்களோ ஒரு சிலருக்கோ இல்லை ஊழியர்களுக்கோ மட்டும் கிடையாது.
It is not only for a few people or, uh, particular ministers.
இது எல்லாமே எல்லா விசுவாசிகளுக்கும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ அவங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
All these gifts of the Holy Spirit and all this armor is given to each and every believer, for all of us.
இதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நாம எந்த தகுதி இல்லாம இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்து அவருடைய இரத்தத்தினால நம்மை தகுதியுள்ளவர்களாக பிதா மாற்றி இருக்கிறார்.
We do not have any worth, or we are not qualified to receive all these things. We are qualified only by the precious blood of Jesus through the, the Father gave.
ஆஹ் நம்ம இந்த வரங்களையும் இந்த சர்வாயுத வர்க்கங்களையும் தரித்து கொண்டவர்களாக ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம தோற்று போக மாட்டோம்.
When we put on the full armor of God and when we have and operate in the gift of the Holy Spirit, when we go, wherever we go, we will never fail.
ஏன்னா இந்த வரங்களானாலும் சரி, இந்த சர்வாயுத வர்க்கங்கள் ஆனாலும் சரி, இது எல்லாம் தேவனுடையது. அவருடைய மொத்த ஞானம், அவருடைய மொத்த அறிவு, மொத்த விசுவாசம், அவருடைய மொத்த சமாதானம், மொத்த சுகம், அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
This armor and the gifts of the Holy Spirit is a small portion of God's sovereign, complete wisdom, complete power, and it, it is God has given to us.
இது தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறதுனால ஒரு நாளும் தோற்று போகாது.
Because God Himself has given us these things, we'll never fail.
ஏன்னா நம்ம தேவன் வெற்றியின் தேவன்.
Because our God is a God of victory.
ஆமேன்னு சொல்லுவோமா? நம்ம தேவன் வெற்றியின் தேவன்.
Amen, amen, amen.
நம்மை எல்லா நாளும் நம்மை வெற்றியில நடத்துகிற தேவன்.
Amen. Every day He leads us in victory.
நாம செய்கிற இந்த யுத்தம் வெற்றியில இருந்துதான் நாம செய்கிறோம்.
We, we battle from the place of victory.
அதனால அந்த இடத்துல தோற்று போகிறோம் அப்படின்றதுக்கு வார்த்தைக்கே இடம் கிடையாது.
Therefore, there is no place to name a failure.
அஹ் நம்ம பயப்படாம இந்த ஆவிக்குரிய யுத்தத்துல பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த காரியங்களை குறித்து நம்ம பயப்படாம ஒரு ஒரு ஸ்டெப் நம்ம இப்படி எடுத்து வச்சோம்னு சொன்னா பிசாசு நம்மளை கண்டு ஓடி போவான்.
When we are in the spiritual battle, problems will come, but we should not be afraid. We should take the step in faith and the devil will flee from us.
நான் எப்போ அந்த பிரச்சனைகளை பார்த்து பயந்து நான் ஓடினேனோ அப்பெல்லாம் அவன் என் பின்னாடி தான் வந்துட்டு இருந்தான். நான் என்னைக்கு நின்று அவனை எதிர்க்க ஆரம்பிச்சேனோ இன்னைக்கு நான் தான் இயேசுவின் நாமத்துல ஜெயத்துல நிற்கிறேன்.
Amen. Every time when we run away, uh, because we fear the problems, Satan is uh, following us. He will chase us. But when we stand up, he will run away.
நான் நான் ஆண்டவருக்கு என்று சொல்லி என்னை சமர்ப்பித்த பொழுது எங்க குடும்பங்களில் பிரச்சனைகள் வந்துச்சு, எல்லாமே பிரிந்து போகிற அளவுக்கெல்லாம் வந்துச்சு இங்கெல்லாம் ஊர்ல. அது மாதிரி எங்களுடைய சுகத்திலையும் பிரச்சனைகள் வந்தது. எல்லாவற்றிலும் சுமூகமாக நாங்க ஜெயம் எடுக்க எந்தவித பிரச்சனையும் இல்லாம எல்லாவற்றையும் நாங்க மேற்கொண்டு தேவனுக்கென்று நிற்க இன்றைக்கு வரைக்கும் தேவன் எங்களுக்கு பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
Amen. When we dedicated ourselves to God, when we ran for God, their problems came, attacked us, and also people in the, in the, in India. But every situation we overcame, we stood for God, and we, until today, God has sustained us.
இதற்கு நாங்க செய்த காரியங்கள் எல்லாம் எங்களை தேவனுக்கென்று முழுமையாக நாங்க சமர்ப்பித்தோம். பொது இடத்திலேயோ சபையிலோ மட்டும் கிடையாது, எங்க தனி ஜெபத்துல நான் தனியா ஜெபித்தாலும் என் கணவர் தனியாக ஜெபித்தாலும் நாங்க இணைந்து ஜெபித்தாலும் எங்களை தேவனுக்கென்று நாங்க முதல் முறை தேவனுக்கென்று எங்களை எப்படி நாங்க அர்ப்பணித்தோமோ அந்த அர்ப்பணிப்பை நாங்க திரும்ப செய்யும்படியாக, திரும்ப தொடர்ந்து ஓடும்படியாக நாங்க முழுமையாக ஆண்டவருக்கென்று சொல்லி எங்களை அர்ப்பணித்து கொடுத்தோம்.
All we did was completely surrender and re-surrender us, even not only in the public, when, even in our private prayer, even when we pray as husband and wife together, we committed ourselves just like how we ran for God in the beginning. Same way we're going to run for you, Lord. We committed ourselves like that.
ஒருவேளை இதெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன்னா, என்ன மாதிரி நீங்களும் நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், இல்லை நான் ரட்சிக்கப்பட்ட போது இப்படி இருந்தேன்னு கடந்த காலத்தை மட்டுமே பேசிக்கொண்டோ யோசித்து கொண்டோ இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். நீ முதல் நாளில் இல்லை முதல் முறை என்னிடத்துல கொடுத்த உன்னுடைய அர்ப்பணிப்பை நினைவு கூறுவாயா, இதை புதுப்பிக்கும்படியாக ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருப்பாயா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார்.
If there are brothers and sisters here who are t- talking about, still talking about the things that happened five or ten years ago, today God is asking you, will you rededicate yourself? Will you wait on in, in my presence and give yourself completely?
நம்ம எழும்ப முடியாம இருக்க இல்ல பின்தங்கி போகிறதுக்கு ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நாம மற்றவங்களோடு கூட ஒப்பிட்டு பார்க்கிறோம். நம்மளே தேவன் அழைத்த நோக்கத்தை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுகிறாங்க, இவங்க என்ன பகுறாங்க, நான் எப்படி இருக்கேன், என்கிட்ட இந்த தாளந்து இருக்கு, என்கிட்ட இந்த திறமை இருக்கு, என்னை ஏன் தேவன் பயன்படுத்தலை, நான் ஏன் இன்னும் தேவனுக்காக இதை செய்யாம இருக்கேன்? இல்லாட்டி அடுத்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு தாளந்து இல்லை, எனக்கு திறமை கிடையாது, எனக்கு இது தெரியாது, இதை சொன்னாலும் என்னால் செய்ய முடியாது, என்னால் புரியாது, இது தேவனுடைய சித்தமானு எனக்கு தெரியல, இதை நான் செஞ்சா ஆண்டவர் இதை விரும்புவாரா, இல்லை நான் தொடர்ந்து ஓட எனக்கு பலன் கிடைக்குமான்னு சொல்லி நம்மை குறித்து நாமே குறைவாகவும் நினைத்து கொள்ளுகிறோம், நம்மை குறித்து மேலாகவும் நினைத்து கொள்ளுகிறோம்.
One of the reason, main reason why we are not able to get up and run for God is comparison. We compare ourselves with others and why about our own qualification, about our own talent. Do I have enough talent? Do I have, uh, uh, enough power? And all these things come inside our mind.
இந்த ரெண்டு காரியங்களுமே பிசாசு கிட்ட தான் வருது. அதை அடையாளம் கண்டி முளையிலேயே இயேசுவின் நாமத்துல உன்னை நான் மறுதளிக்கிறேன். அது பெருமையா இருந்தாலும் தாழ்வான எண்ணங்களா இருந்தாலும் இயேசுவின் நாமத்துல நீ சொல்லுகிறது எல்லாம் பொய், அதை நான் நம்ப மாட்டேன், அதை மறுக்கிறேன் என்று சொல்லி நாம் வாயை திறந்து அறிக்கையிட்டு அவனுக்கு விரோதமாக பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
If all these things come, comes only from the Satan, we have to stand up and say, you are a liar, you are a father of lies, all you say is a lie, I reject you.
இயேசுதாமே நமக்கு அந்த கிருபைகளை தருவாராக. ஆமென்.
May God himself give us this grace. Amen.